நான் தான் நேற்றே சொன்னல மக்களே, சம்பவம் இருக்குது இன்றைக்கின்னு. So welcome to Mani s view guys. வந்து வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட் தான். லைவ் அப்டேட்டில் டாஸ்க் இப்போ தான் ஆரம்பிச்சு லைக் வந்துட்டு ஒரு ரெண்டு ரவுண்டுன்றதை முடிஞ்சது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன ஆச்சு ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. இல்லை, லைவ் பார்க்காதவங்க எல்லாருமே லைவ்ல என்ன ஆச்சுன்னா டாஸ்க் ஆரம்பித்து எல்லாரும் வந்துட்டு லைனாக நிற்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த டாஸ்க்கை அந்த சொல்கிறாங்க, நம்ம வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஆக்சுவலி எல்லாருமே லைனில் நிக் நிற்க வச்சுட்டு பஸ்ஸர் அடிக்கிறாங்க. எல்லாருமே ஓடுறாங்க. நம்ம ராணவ்லாம் வந்துட்டு கையில் அடிபட்டிருக்குன்றாரு. ஆனால் கையில் வந்துட்டு கையில் சும்மா பேண்டு கட்டியிருக்க, பேண்டை போட்டிருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு கையில் அடிபட்ட ஒரு அறிகுறியுமே தெரியல மக்களே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ராணவுக்கு நிஜமாலே கையில் அடிபட்டிருக்கா, இல்லை வந்துட்டு அவர் வந்துட்டு சும்மா இது பண்ணிட்டு இருக்காரா, ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே என்ன ஆகுதுன்னா எல்லாருமே ஓடுறாங்க. நம்ம முத்து அவர்கள் என்னப்பா ஜெட்டு மாதிரி போகிற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சர்ன்னு போயிட்டு நம்ம ராணவ் அவர்கள் ஃபோட்டோவை எடுத்து டாங்கை போய் அடித்து நம்ம ராணவை வந்துட்டு அவுட் பண்ணுறாரு, எரிக்கிறாரு அந்த ஃபோட்டோவை. எரிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாருன்னா, ராணவ் வந்துட்டு இருக்கிறதுனால இந்த கேம் வந்துட்டு அவரு அவரோட நலன் கருதியும் அப்புறம் அவர் இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஆடணும் அப்படின்றத சொல்லி நம்ம ராணவை வந்துட்டு எரிக்கிறாரு. அது எரிக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, இந்த உங்க உன்னோட திருஷ்டிலாம் இதில் கழிஞ்சிடும்டா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி எரிக்கிறாப்புல. ஸோ ராணவை நம்ம முத்து அவர்கள் முடிச்சு விட்டார். ஸோ என்ன ப்ரோ முத்து முடிச்சு விட்டாரா ராணவை அப்படின்னு கேட்குது. ஆமாங்க, ராணவ வந்துட்டு ராணவை முடிச்சு விட்டாரு. ஸோ கேட்கலாம் ப்ரோ, செகண்ட் ப்ரோமோவில் ராணவெலாம் கேமில் இருக்கானே ப்ரோ அப்படின்றது கேட்கலாம். அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது மக்களே, அதை நான் சொல்கிறேன். ஸோ அடுத்த ரவுண்டு செகண்ட் ரவுண்டுன்றது ஆரம்பிக்குது. ராணவ வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காப்புல. என்னடா நம்மள முடிச்சு விட்டாங்களேடா, ரெண்டு பாயிண்ட் எடுத்தோம், இப்போ ஆடலான்னு பார்த்தா மொதல் ரவுண்ட்லேயே முடிச்சு விட்டாங்களேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்காரு. ஸோ செகண்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அதை விட ஸ்பீடாக நம்ம முத்துவார்கள் ஓடி போய் நம்ம சௌந்தர்யா வேறு அதில் கீழே வேற விழுந்துடுறாங்க. நம்ம முத்துவார்கள் வேகமாக ஓடி போய் நம்ம அருண் ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து வேகமாக அடிச்சிடறாப்புல. இதையும் மொதல் அடிக்கிறது நம்ம முத்து தான். ஸோ முத்து அடிச்சுட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஸோ என்ன செம்மையான ஒரு காரணம் சொன்னார் மக்களே. நீங்கள் எல்லாருமே அதை பார்த்துருக்கலாம், பார்க்காதவங்களும் சொல்கிறேன். அவர் வந்துட்டு என்னோடய பிக்சரை எடுப்பாருன்றது எனக்கு தெரியும், கெஸ் பண்ணேன் நான். அதனால் அவர் பிக்சரை நான் எடுத்தேன். அதே மாதிரி தான் என்னோடய கெஸ்ஸு தவறால அவர் என்னது என்னோடய பிக்சரை எடுத்திருக்காரு. ஸோ அதனால் அவர் வந்துட்டு இந்த கேம் என்னோடய கேமுக்கு தடையாக இருப்பார்னு நினைக்கிறேன். அதனால நான் அவர் எரிக்கணும்னு சொன்னார் பாருங்க. வேற மாதிரி முத்துவின் சம்பவம் ஆட்டம் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ முத்துக்குமரன் அருணா வந்துட்டு முடிச்சு விட்டாரு, அருணையும் ராணவியோ. ஸோ மொதல் ரெண்டு ரவுண்டே முத்து ரவுண்ட் முத்துவின் சம்பவம் ப்ரோ அப்படின்னு கேட்டால் ஆமாங்க முத்து சம்பவம் பண்ணிட்டாரு. ஸோ ரெண்டு ரவுண்டுக்கு அப்புறம் இப்போ பிரேக் விட்டு எல்லாருமே பேசிட்டு கிடக்குறானுங்க லைவ்ல. ஸோ இதுக்கப்புறம் நிறையா ட்விஸ்ட்டுகள் இருக்குது. ரயான் சௌந்தர்யா அப்படின்றத நான் நேற்று வீடியோ சொல்லியிருப்பேன், அதே தான் இப்பயும் சொல்கிறேன். ரயான் சௌந்தர்யா தான் இந்த டாஸ்கை வெற்றி பெறுவார்கள். அஞ்சு பாயிண்ட் நம்ம ரயான் எடுப்பார், சௌந்தர்யா நாலு பாயிண்ட் எடுப்பாங்க. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அருண் அதுக்கப்புறம் வெளியே நின்று ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, உட்காந்து நம்ம இருந்திருக்கலாமோ, நம்மள எப்படி முடிச்சு விட்டாங்களே அப்படின்ற மாதிரி உட்காந்து ஃபீல் பண்ணுறாப்புல. ஸோ இதெல்லாம் தான் நடக்குது லைவ்ல. ஸோ லைவ்ல என்ன நடக்குதுன்றதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதுக்கு மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.